சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களா நீங்க? அப்படி இல்ல சிம்ம ராசி சிம்ம லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உண்டான பர்சனலைஸ்ட் ஏஞ்சல்ஸ் மெசேஜ் இதோ உங்களுக்காக. அதுக்கு முன்னாடி ஏஞ்சல்ஸோட ஆன்சர் பார்த்துடலாம், ஏஞ்சல்ஸோட நம்பர் பார்த்துடலாம். ஓகே, ஃபர்கிவ்னஸ். எதை மன்னிக்கணும், யாரை மன்னிக்கணும்? நீங்க முதல்ல உங்களை மன்னிக்கணும். நீங்க தெரியாம செஞ்ச தப்புக்கு, தெரிஞ்சு செஞ்ச தப்புக்கு எல்லாத்துக்கும் மன்னிக்கிறதுக்கு கடவுள் தயாராக இருக்காங்க. எந்த நம்பர் உங்களுடைய பர்சனலைஸ்டு ஏஞ்சல் நம்பர்? சிம்மம் double seven double seven seven is your personalised angel number. அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? அவேக்கனிங், அது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங். பாருங்க, போன கரண்ட் கூட வருது. பியூட்டிஃபுல் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய என்லைட்மெண்ட் நடக்க போகுது, பிரேக் த்ரூ நடக்க போகுது, வாழ்க்கையில சக்சஸ் நிறைய வந்து குவிய போகுது. அதை விட மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கு இறைவன் துணையாக வரப்போகிறார். மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்டர்கோ பண்ண போறீங்க. இறைவன் துணை யாருக்கு தான் வேணான்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? அது எப்படி நடக்கும் என் வாழ்க்கையில, நான் என்ன பண்ணா நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா, எல்லாத்துலயும் ஒரு இன்சைட்டை பாருங்க. ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னா எதுவுமே சாதாரணமாக நடக்கிறது கிடையாது. அனைத்தும் இறைவன் செயல், எல்லாமே முன்னாடியே எழுதப்பட்டதுதான். நம்ம ஜஸ்ட் அந்த வேலை போயிட்டு இருக்கிற ஒரு பொம்மைகள் தானே தவிர, நம்ம பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளை விட மிகப்பெரிய முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க இல்லைங்களா? சரி, இதை எல்லாத்தையும் எப்படி என் வாழ்க்கையில நான் வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஃபர்கியூ பண்ணுங்க. ஃபர்கியூ பண்ணிட்டு யார் யாரெல்லாம் ஃபர்கியூ பண்ணாம இருக்கீங்க, யார் யார் மேலெல்லாம் நீங்க வந்து வெஞ்சன்ஸ் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் உங்களோட கார்மிக் பேட்டர்னை கடவுள்கிட்ட உங்களை இணைக்கிற வழியை வந்து அப்படியே புடிச்சு வச்சிருக்கான். ஸோ அவங்கள எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுங்க. வெஞ்சன்ஸ் அண்ட் ரிவெஞ்சை வந்து நீங்க ரிலீஸ் பண்ணாலே போதும், உங்க வாழ்க்கையில positive changes and breakthrough in life. எப்பப்பெல்லாம் ட்ரிபிள் செவன் பாக்குறீங்க, செவன் செவன் பாக்குறீங்க, டபுள் செவன் டபுள் செவன் பாக்குறீங்களோ, டெஃபினட்டாக மைண்ட்ல நினைச்சுக்கோங்க, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்த உங்களுக்கு ட்ரிபிள் டூவும் பாக்குறேன். எஸ், டெஃபினெட்லி உங்களுக்கு உண்டான பர்சனலைஸ்ட் ஏஞ்சல் நம்பர், உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடக்க போகுது. I am happy for you. Thank you for வாட்சிங். பாய்.